நான் வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி.
இந்த கடல் ப- தாவரத்தை பயன்படுத்தி ஆர்கானிக்ஸ் உரம் தயாரிக்கிற கம்பெனிலேருந்து ஸ்கைவின் கம்பெனிலேருந்து வந்திருக்கேண்ணா.
சரி தம்பி.
ஃபீல்டு ஸ்டாஃபு நேம் வந்து சிவகுமார்ண்ணா.
சரி தம்பி. இப்போ வந்து தம்பி, இப்போ நம்ம பத்து ஏக்கர் வந்து நம்ம மொத்தம் லேண்டு பரியம் வில்லேஜில் பத்து ஏக்கருமே மரவள்ளி தான் பண்ணியிருக்கிறோம்.
அந்த வில்லேஜ்ண்ணா அங்கண்ணா எடுத்து வாங்கிக்கல.
அந்த வில்லேஜ் வந்து மக்காச்சோளம், மஞ்சள், அது வந்து ஒரு ஆறு ஏக்கர் பண்ணியிருக்கோம் தம்பி.
அது எவ்வளோடா நான் பண்ணியிருக்கேன்?
மஞ்சள் மக்காச்சோளம் எல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
அதுவும் நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
சரல் பிளட் தான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் மொத்தம் இப்போ பதினாறு ஏக்கருக்கு நம்ம பண்றோம் நீங்க. அதனால இது வந்து நம்ம இனிமேல் ரெகுலராக இது யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் நானே.
சரி, நம்ம விநாயகர் அக்ரோ சென்டர்லேருந்து நம்ம சாரல்னு ஒரு உரம் கொடுத்தோம்லண்ணா, அதனோட பயன் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கண்ணா.
ஆமா, நம்ம வந்து லாஸ்ட் இயரே யூஸ் பண்ணோம் தம்பி அதை.
சரிங்க.
ஏன்னா போன வருஷமே நமக்கு வந்து டெமோ சொன்னீங்க, அதன்படி நம்ம யூஸ் பண்ணோம்.
சரிங்கண்ணா.
நம்ம களைப்புள்ளி அடிச்சு கொஞ்சம் மண்ணெல்லாம் ரொம்ப தரங்கெட்டு போன மாதிரி இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
அந்த சாரல் நமக்கு யூஸ் பண்ண பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல குச்சி வந்து கருகருப்பாயிடுச்சு, மண்ணும் கொஞ்சம் நமக்கு வளமான மாதிரி ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா.
அதனால வந்து எனக்கு வந்து கடைசி வரைக்குமே அந்த கருகருப்பு பயிர் அறுவடை பண்ற வரைக்கும் அந்த கருப்பு நல்லாவே இருந்துச்சு. நீங்க
சரிங்கண்ணா. இது நம்ம அதுக்கு பிறகுண்ணா ஒரு பதினஞ்சு டு இருபத்தஞ்சு நாளில் பிளட்டுன்னு ஒரு இது மருந்து கொடுத்தோம் இல்லைங்கண்ணா?
ஆமா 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 இப்போ ஸ்ப்ரே பண்ணோம்.
ஆ, அது எப்படிங்கண்ணா இருந்துச்சு சிறப்பு?
அது ஸ்ப்ரே பண்ண பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ரிசல்ட் தம்பி.
சரிங்கண்ணா.
நம்ம அந்த செடி இலை பழுத்து கொட்டுறது கூட ரொம்ப குறைஞ்சிது.
சரிங்கண்ணா.
நமக்கு வந்து கடைசி வரைக்குமே இந்த இலை பழுக்காம இருந்தாலே என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த செம்பெண் நோயெல்லாம் நமக்கு கொஞ்சம் வராது.
சரிங்கண்ணா.
அந்த கருகருப்பு இருக்கும்போது செம்பெண் தாக்கம்லாம் கொஞ்சம் கம்மியா இருந்தது.
சரிங்கண்ணா.
எனக்கு வந்து அந்த கடைசி வரைக்குமே அந்த பிளட்டும் சாரலினுடைய பயன்பாடு நல்லாவே செடியில இருந்தது.
சரி, எப்பயும் நம்ம எத்தனை டைம் நான் உரம் போடுவோம், நம்ம மருந்து எத்தனை அடிப்போங்கண்ணா?
நம்ம எப்பயுமே வந்து உரம் வந்து ஒரு மூணு டைம் நாலு டைம் போடுவோம்.
சரிங்கண்ணா.
லாஸ்ட் இயர் வந்து சாரல் வந்து ரெண்டு தான் நம்ம அப்ளை பண்ணோம், அதோட சரி.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
அதே மாதிரி மருந்து வந்து ஒரு அஞ்சு மருந்து நான் அடித்தேன் அதுக்கு முன்னாடி வருஷம்லாம்.
சரிங்கண்ணா.
போன வருஷம் வந்து ரெண்டு மருந்து தான் அடித்தேன்.
சரிங்கண்ணா.
அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மருந்து நம்ம சாரல் போடுறதுக்கு இது பிளட் தெளிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று நம்ம அடித்தோம்.
சரிங்கண்ணா.
அந்த பிளட் தெளிச்சதோட சரி, அதுக்கு பின்னாடி மருந்தே அடிக்கல நம்ம.
சரிங்கண்ணா.
அதுலேயே நமக்கு பயிர் நல்லா தெளிவாயிடுச்சு.
ஒரு நாற்பத்தஞ்சு டு அறுபது நாளில் நம்ம ஈல்டு வேணும்னு ஒன்று கொடுத்தோம்லண்ணா, அது எப்படிங்கண்ணா இருந்தது?
ஆமா, அதுவும் நல்லா இருந்தது தம்பி. அதுவும் நம்ம ஸ்ப்ரே பண்ண பண்ணி அதுவும் செடிக்கு நல்லா ஒரு நல்ல கருகருப்பு தன்மை இருந்துச்சு. நமக்கு மகசூ மகசூலுக்கும் நல்லா ஒரு இதாக இருந்தது. நீங்க கிழங்கு ஓரளவுக்கு நல்லாவே நல்லா பெருசு பெருசாகவும் இருந்துச்சு.
சரிண்ணா. எப்
நமக்கு வந்து எப்பவும் போல எப்பத்தோட நம்ம உர செலவு கம்மியா இருந்தோம், அந்த ஈல்டோட அதிகமான ஈல்டு நம்ம எடுத்தோம்.
சரிங்கண்ணா. இவ்வளோ நம்ம பொருள் ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குல்லண்ணா, நமக்கு மகசூலும் ஒ- பூச்சி மருந்து செலவு உர செலவு குறைச்சி மகசூலும் பெருக்கி கொடுத்துருது இல்லைண்ணா.
ம் ம் ம்
நம்ம காய் நம்ம கம்பெனிக்கு தங்க என்னென்ன சொல்ல வரீங்க?
நம்ம கம்பெனிக்கு வந்து இதை வந்து இன்னும் நல்லா தரமாவே பண்ணுங்க, ஒன்றும் இந்த தரம் குறையாம அளவுக்கு பண்ணீங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். நானும் நிறைய பேர்த்துக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு நானுமே நிறைய பேர்த்துக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்கேன், இதை யூஸ் பண்ணுங்கன்னா. அதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு அவங்களும் பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி தம்பி.